கோயில்ல ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. ஆஹ் ஈசா யோகமாயி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் மடங்கு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. இது எப்படியா பாக்குறீங்க?
நீங்க இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஆன்மீக மடங்கள் அத்தனையுமே பாலியல் மடங்கள்.
ஐயோ, ஆ ஆன்மீகத்துக்காக ஆரம்பிக்கல, ஆ
நீங்க இந்த மடங்கள் பூரா ஆரம்பிக்கப்படல, எல்லாமே பாலியல் ரீதியான மடங்கள். நீங்க ஒரு இரண்டாயிரம் வருட காலமாகவே இந்த இந்து மதம் என்பது எப்படின்னு கேட்டீங்கன்னா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. என்ன செய்?
கடமை மட்டும்
செய், பலனை எதிர்பார்க்காதே. இதுதான் பகவத்கீதை சொல்லுவது. கம்யூனிசம் என்ன சொல்லுது? உன்னுடைய உழைப்பினுடைய வியர்வை சிந்து அந்த வியர்வை காய்வதற்குள் உன்னுடைய கூலியை வாங்கிக்கங்கிறான்.
ஊதியம் வாங்கிக்க.
இது கம்யூனிசம். இது ஆன்மீகம். நீங்க ஒரு மன்னன்.